கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து கேடிசி நகரில் நடந்த அந்த ஒரு நம்ம ஒரு காதல் விவகாரத்தில் நடந்த அந்த கொலை வழக்கில் ஒரு ஆர்ப்பாட்டங்கிற பேரில் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியோட பையன், அவன் பேர் சியாம் சியாம்ங்கிற நபர் எங்கள் ஜாதியை, அதாவது எப்படின்னா எங்கள் சமூக மக்களை வந்து மிகவும் கேவலமான முறையில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அந்த நபர் வந்து பேசியிருக்காரு. அந்த சியாம் கிருஷ்ணசாமிங்கிற நபர் தொடர்ந்து வந்து குற்றப்பரம்பரை அப்படின்னு சொல்லி எங்களை வந்து எப்படின்னா குற்றப்பரம்பரைனா வந்து கேவலமான பரம்பரை அப்படிங்கிற நோக்கத்தில் தென் மாவட்டத்தில் மீண்டும் நம்ம வந்து எப்படின்னா அவன் அருவா தான் வெட்டுமா, நம்ம அருவா வெட்டாதா அப்படின்னு சொல்லி தென் மாவட்டத்தில் சாதிய கலவரத்தை உண்டு பண்ணுன்னு சொல்லி கிருஷ்ணசாமியோட மகன் அந்த சியாம் கிருஷ்ணசாமி என்பவர் வந்து தெரு தெருவாக பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு அரசு இதை வந்து சும்மா விடக்கூடாது. உடனடியாக ஏற்கனவே இவருடைய தகப்பனார் செஞ்ச பண்ண அரசியலை இவர் பண்ண நினைக்காரு. இப்போ தென் தமிழகம் வந்து அமைதியாக தான் இருக்குது. இந்த மாடர் வந்து ஒரு வீட்டில் நடந்த ஒரு காதல் பிரச்சனை, ஒரு காதல் பிரச்சனை நடந்த ஒரு மேடரை வச்சு ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து இவங்க வந்து இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த சமூகத்தில் எந்த இயக்கங்களும் எங்களை தரக்குறைவாக பேசலை. ஆனால் கிருஷ்ணசாமியோட மகன் தொடர்ந்து சாதிய கலவரத்தை தூண்டு நோக்கத்தில் வந்து செயல்பட்டு இருக்காரு. குற்றப்பரம்பரைனா என்னன்னு தெரியாத ஒரு நபர் இவர் எப்படி டாக்டருக்கு படிச்சிருப்பாரு? ஆங்கிலேயனால ஒரு ஒரு பரம்பரையை அடக்க முடியல, ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் எங்கள் மேலே குற்றப்பரம்பரை வந்து சொத்தாங்க. நாங்கள் ஒன்றும் குற்றம் செய்யலை, ஆங்கிலேயனை வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை போட்டனால தான் நாங்கள் குற்றப்பரம்பரை. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத இந்த கிருஷ்ணசாமி மகன் வந்து தொடர்ந்து எங்கள் சமூகத்தை இழிவுபடுத்திட்டு வரா. இது யாருமே நாங்கள் பொறுத்துக்கொள்ள மாட்டோம். அதுபோக அந்த கவினுடைய அந்த கவினுடைய தகப்பனார் வந்து பேட்டி கொடுக்க ஊடகத்துங்கிற பேரில் எங்கள் சமூகத்தை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர்களை, காவல்துறையில் வேலை பார்க்குறவங்கள அவன் இவன் சொல்லி பேச, அப்புறம் வந்து கூலிப்படை அப்படின்னு சொல்லி சொல்ல, யாருங்க இவங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுத்தா? யார் அதிகாரம் கொடுத்தா? வேலையில போற ஓனான வீட்டுக்குள்ள இழுத்து விட்ட மணிக்கு ஒரு சமூகத்தை சேர்ந்த இன்னொரு சமூக பெண்ணை காதலிச்சிருக்கிறார் இவருடைய பையன். அதற்கு நடந்த கொலையில ஒட்டுமொத்த சமூகத்தையும் களவாணி பையன், அந்த பையிலும் நாங்கள் உழைச்சி வாழ்ற சாதி அப்படிலாம் சொல்லி வந்து தரகுறைவா எங்களை வந்து வந்து வலைதளங்களை பதிவிடுதாங்க. இந்த கிருஷ்ணசாமியோட பையன்தான் இதுக்கு காரணம். மீண்டும் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய மோதலை உண்டு பண்ணணுங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். அதாவது ஒருவன் இறந்து போயிட்டாம்னா அவனுடைய அவன் பாடியை வச்சு அரசியல் பண்ண நினைக்கக்கூடியவன் வந்து கிருஷ்ணசாமி அந்த புதிய தமிழகம் கட்சி. அந்த புதிய தமிழகம் வந்து இப்போ தென் தமிழகத்தில் யாருமே அவரை வந்து இப்போ, ஏன்னா ஒரு சுயசாதி பற்று உள்ளவன் வந்து தான் சமூகம் நல்லா இருக்குன்னு நினைப்பான், சாகணும்னு நினைக்க மாட்டான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவங்க அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு இலவு உள்ளட்டும், அதில் இருந்துக்கிட்டு நாம வந்து அரசியல் பண்ணுங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான் புதிய தமிழகம் கட்சிக்கு. அதனால இதை நான் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒட்டுமொத்த சமூகமும் நாங்கள் வந்து உக்கிற கோபத்தில் இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? கிருஷ்ணசாமியோட கிருஷ்ணசாமி பையனுடைய பேச்சில். அதனால உடனடியாக வந்து கைது செய்யணும். கிருஷ்ணசாமி பையனுக்கும் நாங்கள் எங்கள் மக்களுடைய சார்பாக நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், இனி அப்பாவி மக்கள் பலியாவதுக்கு நாங்கள் விரும்பலை. த தென் தமிழகத்தில் அப்பாவிகள் படுகொலை இனி நடக்கக்கூடாதுங்கிற நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். இனிமேல் அப்பாவிகளை வந்து வம்புழுக்கணும், அப்பாவிகளை வந்து படுகொலை செய்யப்படணும்னு நினைக்கிறது அரசியல் வந்து எதை வச்சு பண்ணணும் நினைங்க, புரியுதா உங்களுக்கு? ஒரு உடலை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேசுகிற பேச்சுக்கள்லாம் மிகப்பெரிய மோசமானது. அந்த கொலையை நாங்கள் ஏற்றுக்கிட்டோமா? ஒரு பையனை கொலை செஞ்சிருக்கான், அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டோமா? அது வந்துங்கிறங்க குற்றம் நிரூபிக்கப்படணும். அவன் தான் கொலை செஞ்சாம்னு குற்றம் நிரூபிக்கப்படட்டும். அதுக்குள்ள நீ எப்படி பேசலாம்? நீ பலவாறு பேசுறீங்க. குற்றப்பரம்பரை சட்டத்தை தெரியாத ஒரு முட்டாள், ஒரு தற்குறி வந்து வந்து கிருஷ்ணசாமி மகன். நாங்கள் வன்மையாக ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக நாங்கள் வன்மையாக கிருஷ்ணசாமி மகனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். கிருஷ்ணசாமிக்கு நாங்கள் சொல்லக்கூடியது மகனை அடக்கி வைங்க, அடக்கி பேச சொல்லுங்க. அந்த சமூகத்தில் வந்து ஏற்கனவே இவர் பிறக்கலை அப்படின்னு சொல்லி அங்கு உள்ள அங்குள்ள தலைவர்கள்லாம் ஏற்கனவே பேசிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை நினைக்க. ஏன்னா தான் பிறந்த சாதி மீது ஒருத்தன் பற்று இருக்குன்னா தான் சாதியை சேர்ந்தவன் சாகக்கூடாது, இல வந்து இழப்பு நடக்கக்கூடாதுன்னு நினைப்பான். அவன் தான் உண்மையான தலைவன். தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். மனு அவர் முதல்ல சட்டப்படி வந்திருக்கிறோம். இன்னைக்கு எஸ்பிட்ட வந்து இவர் மீது கிருஷ்ணசாமி மகனை கைது பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நான் மனு கொடுக்குறேன். இப்படிதான் உங்களுக்கு மாண்புமிகு எஸ்பி வந்து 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 கண்டிப்பாக நம்ம நடவடிக்கை எடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்கு. இது இதோட கடைசியா இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
கிருஷ்ணசாமி மகன் மீது மட்டும்தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா, இல்லை பேசின மற்றவங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
தொடர்ந்து கொடுக்க போறேன். யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை, அந்த கவின் அந்த மர்டர் விஷயத்துல வந்து எங்க சமூகத்தை இழிவுபடுத்தி பேசினாங்களோ அவங்க அவ்வ அவ்வளவு பேர் மேலையும் புரட்சி புண்ணாக்குன்னு சொல்லி வந்தானுங்களா இயக்குநர்கள், இவன் அத்தனை பேர் மேலையும் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். பல யூடியூப் சேனல்களில் எங்கள் சாதியை பெயர் சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்கானுங்க அசிங்க அசிங்கமாக. அத்தனை பேர் மேலேயும் நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் வந்து கண்டிப்பான முறையில் மனு கொடுப்போம். நடவடிக்கை கண்டிப்பான முறையில் தமிழ்நாடு காவல்துறை எடுக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் மாண்புமிகு முதல்வரும் இதில் தனி கவனம் செலுத்தணும். எலெக்ஷன் டயம் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒருத்தன் குறை கூறுதான் அப்படின்னா அவனை கைது பண்ணாமல் விட்டால் அந்த சமூகம் நமக்கு எதிராக திரும்புங்கிறத முதலமைச்சர் நினைக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஓட்டு போட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த சாதி, அதில் நான் சொல்கிறேன், குறிப்பிட்ட சாதிகள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை, அது நீங்கள் ஆய்வு பண்ணி தெரிஞ்சிருப்பிய. அதனால உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எங்க சமூக மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு கிருஷ்ணசாமி மகனை கைது செய்யணும்னு சொல்லி நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணசாமி மகனை கைது செய்யாமல் விட்டீங்கன்னா தென் தமிழகத்தில் எலெக்ஷனுக்குள்ள மிகப்பெரிய ஜாதி கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற ஒரே ஒரு அஜெண்டால தான் கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வந்திருக்கிறான். கோயம்புத்தூர்ல உனக்கு இங்க என்ன வேலை, உனக்கு இங்க வந்து அவன் கலவரத்தை இழுக்கணும் தான் வந்திருக்கிறான். அதனால இதை உளவுத்துறை முன்கூட்டியே கண்டுபிடிச்சி அவனை கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும்னு சொல்லி pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாகவும் கேட்டுக்கொள்றேன்.